ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சோஃபியா. இன்னைக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கழுத்துட, அதாவது இந்த கேப் நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங்கோ சுடிதாரோ எது வெட்டினாலுமே அந்த நெக் கேப்புன்னு நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுவேன். மார்க் பண்ற நேரம் அந்த கழுத்துட இடைவெளியை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சகோதரி வந்து கேட்டு மிச்ச நாள் ஆயிட்டு, சாரி நான் வந்து கவனிக்க இல்லை. இப்போ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அதாவது நம்மளோட கழுத்து அளவுன்னு சொல்ற நேரம் நம்மளோட ஃபுல் கழுத்து, இப்ப நீங்க அளவு பிளவுஸோ அளவு சுடிதாரோ எது இருந்தாலுமே நம்ம இப்படி நாலா மடிச்சு போட்டுட்டு இப்படி பாக்குற நேரம் இந்த ஷோல்டர் போக மிச்ச இடைவெளி இருக்கிறத நம்ம டேப்பை வச்சு அளவு எடுத்துடலாம். அப்ப அது எந்த அளவு இடைவெளி இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்ப நம்ம அளவு இல்லாம உடம்புட மெஷர் எடுக்கிற நேரம் இந்த கழுத்துட அகலம் வந்து நம்ம எப்படி விடலாம், கேப் எப்படி விடலாம் அப்படிங்கிறத தான் அவங்க கேட்டிருக்காங்க. இப்ப வந்து நாங்க யாரோட அளவு வேணும்னாலுமே நீங்க அவங்களோட அளவோட வந்து ஃபுல் கழுத்து நெக் ரவுண்டு, அதாவது இந்த நெக் சர்க்கம்ஃபரன்ஸ்ன்னு சொல்றது, இந்த கழுத்தை சுத்தி ரொம்ப டைட்டா இல்லாம, இப்ப கொலர் வச்சு தைச்சா கொஞ்சம் ஓரளவு டைட்டா இருக்கலாம். மற்றபடி நம்ம சும்மா எடுக்கிற நேரம் ஒரு அளவு லூஸ் விட்டு இந்த ஃபுல் கழுத்தை ரவுண்ட் அப் பண்ணி டேப்பால எடுத்துடணும். இப்ப எனக்கு பாருங்க, ரொம்ப டைட்டாவும் இல்லாம ரொம்ப லூஸா இல்லாம கணக்கா இப்படி டேப்பை ரவுண்ட் அப் பண்ணிட்டு இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு இப்ப நாங்க வர்ற அளவு பார்த்தா 14.5 வருது. சரியா 14.5 வருது. எனக்கு ஃபுல் ரவுண்ட் கழுத்து வந்து 14.5 வருது. அப்படி என்ன, அதாவது உங்களோட கழுத்து ஒரு சின்ன குழந்தைக்கு தான் உங்க கேட்டிருக்காங்க, அந்த கழுத்தை சுத்தி குழந்தையோட அப்படியே ஃபுல் ரவுண்ட் அப் பண்ணுங்க. அந்த வர்ற ஆன்சரை வந்து 6ஆல டிவைட் பண்ணணும். அதாவது நீங்க வந்து நெக்கு இதா இருக்குது, என்ன ஃபார்முலான்னு சொன்னா நெக் நம்ம நெக் வித்து தான் பாக்குறோம், நெக்கு அகலம் பாக்குறோம். ஃபுல் நெக் ரவுண்டை சுத்தி சர்க்கம்ஃபரன்ஸை சுத்தி நீங்க அளவு எடுத்துக்கிறோம். அந்த வர்ற மெஷரை வந்து இப்ப எனக்கு 14.5 வந்திருக்குது. அந்த மெஷரை வந்து 6ஆல டிவைட் பண்றேன். 6ஆல டிவைட் பண்ற ஆன்சர் தான் நம்மளுக்கு வந்து அந்த இந்த கேப்போட அகலம். இப்ப எனக்கு அதை வந்து 6ஆல டிவைட் பண்ற நேரம் எனக்கு வந்து நம்ம கால்குலேட்டர் பிரகாரம் சரியா நான் பார்த்து வச்சிருக்கேன், 2.41 அப்படி 2.41 இன்ச்சு வருது. இப்ப இதை வந்து நாங்க ரவுண்ட் அப்பா ஒரு 2.5 இன்ச்சு அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்ப அடுத்து வந்து பிராட் நெக், அதாவது விரிஞ்ச நெக்கு எப்ப வரும்னா நம்ம வந்து இந்த போட் நெக் மாதிரி போடுறோம், பிளவுஸை வந்து இப்படி பிரிச்சு போடுற நேரம் கழுத்து வந்து நாங்க விரிச்சு எடுக்கணும். அப்படி செய்யற நேரம் இதே நாங்க எடுத்த அளவை இப்ப இந்த நெக்கும் பிளஸ் இந்த நெக் சர்க்கம்ஃபரன்ஸ் ஃபுல் அளவு கழுத்துல ரவுண்டை வந்து இப்ப நம்மளுக்கு 14.5 இன்ச்சு, இதே 14.5 இன்ச்சை 5ஆல டிவைட் பண்ணணும். இந்த 5ஆல டிவைட் பண்ற நேரம் என்ன ஆன்சர் வருதோ அதுதான் அந்த வந்து அந்த நம்ம பிராட் நெக் விரிஞ்ச மாதிரி நெக் இறக்கத்தை குறைச்சிட்டு விரிச்ச மாதிரி போட் நெக் போடுவோம். அந்த நேரம் வைக்க வேண்டிய அளவு. அதுக்கு இப்ப இந்த 14 டு 5ஆல விரிக்கிற நேரம் எனக்கு வந்து இந்த கால்குலேட்டர்ல கால்குலேட் பண்ற நேரம் 2.9 வருது. இதை நான் ரவுண்ட் அப் பண்ணி 3 இன்ச்சா கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இந்த நெக்குட வித்தை கண்டுபிடிக்கிற மெத்தடு. அப்படி இல்லையா, இதெல்லாம் செய்ய கஷ்டமா இருக்கு, கால்குலேட் பண்ணி செய்ய முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நாங்க ஷோல்டர் இப்படி நான் மார்க் பண்றேன், இப்போ ஒரு 5 இன்ச்சுக்கு ஷோல்டர் மார்க் பண்றேன் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து 5க்கு ஷோல்டர் மார்க் பண்ணிருக்கிறோம். அப்ப இதுல வந்து எங்களுக்கு வந்து ஒரு 2.5 ஷோல்டரை பொறுத்து, இப்போ நான் வந்து எனக்கு சின்ன ஷோல்டர் போதும் அப்படின்னா நீங்க 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ண, ஒரு 1/4 இன்ச்சு தையல் விட்டு ஒரு 2.5 இன்ச்சுக்கு ஷோல்டரை மார்க் பண்ணிக்கலாம். மீதம் உள்ளது கழுத்துக்கு வந்துடும். இல்ல பெரிய ஷோல்டர் வேணும்னா இன்னொரு 1/4 இன்ச்சு சேர்த்துட்டா இந்த அளவு கழுத்து வந்துடும். அப்படி ஒரு ரஃப்பான கான்செப்ட் தான். இப்ப இவங்களுமே அவங்களோட ஆஃப் ஷோல்டர் வந்து 7.5ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாங்க வந்து அந்த ஆஃப் ஷோல்டர் வந்து 7.5ன்னு சொன்னா இப்ப இது வந்து ஒரு ஃபுல் ஷோல்டரை கனெக்ட் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. இப்ப 15 நம்மளுக்கு வருது. அப்ப நம்ம இதுல வந்து மைனஸ் பண்ணிக்கிறோம் 2 இன்ச்சு. அப்ப 2 இன்ச் மைனஸ் பண்ற நேரம் அந்த 15 மொத்த ஷோல்டர் 15, அதுல நாங்க வந்து 15க்கு மேல போனா 3 இன்ச் மைனஸ் பண்ணிக்கிறோம். சரி, அப்ப நம்மளுக்கு 12 தான் வரும். அப்ப இவங்களோட ஷோல்டர் வந்து 6, 6ன்னு சொல்ற நேரம் இப்படி இவ்வளவுத்துக்கு 6க்கு நாங்க மார்க் பண்ணிடுவோம். இதுல வந்து நீங்க வந்து நெக்கு இந்த இடத்துல வந்து இப்ப ஷோல்டர் உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவு வச்சுட்டு மீதம் உள்ளதை வந்து கழுத்துக்கு மார்க் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். இல்ல நான் சொன்ன மாதிரி இந்த ஷோல்டரை விட்டுட்டு நீங்க வந்து கழுத்து அகலம் வேணும்னு நினைச்சா அந்த யாருக்கு அளவு தேவையோ அவங்களோட முழு கழுத்து அளவு எடுத்துட்டு 6ஆல டிவைட் பண்ணிட்டு வர்ற ஆன்சரை போட்டுக்கிறங்க. இவ்வளவுதான் நெக்குட டெப்த், அதாவது வித்து கண்டுபிடி, அகலம் கண்டுபிடி. ஆழம், நாங்க ஆழம் கழுத்துக்கு இறக்க இறக்க இந்த ஷோல்டர் வந்து குறைஞ்சிட்டே வந்துடும். இப்ப நீங்க இதே இது நான் என்ன சொல்றேன், நாங்க 5.5 பிளவுஸ் வைக்கிற நேரம் அந்த கழுத்து வந்து டீப் பின்னாடி நான் 8 இன்ச்சு 9 இன்ச்சுன்னு நான் டீப் கொடுப்பேன் பிளவுஸ்க்கு. அப்படி கொடுக்குற நேரம் என்ன நடக்கும்னா நான் ஷோல்டரை குறைச்சிருவேன். இந்த கழுத்தோட ஆழம் கூட கூட நம்மளோட ஷோல்டர் வந்து சின்னதாயிரம் இருக்கணும். அது வந்து ரொம்ப விரிஞ்சிட்டு போகக்கூடாது. ஷோல்டர் போனோம்னா ரொம்ப இறங்கிடும். அப்ப இந்த அளவுக்குள்ளதான் நாங்க அப்ப என்ன கழுத்து நீங்க இப்ப வந்து ஒரு 30 சைஸ்க்கு மேலேயே நீங்க போயிட்டா ஒரு 2.5 இன்ச்சே போதும். 40 வரையும் நீங்க உடம்பு சைஸ் இருந்தா சுடிதாரா இருந்தாலும் பிளவுஸா இருந்தாலும் 2.5 இன்ச்சே கழுத்துல அகல அந்த கேப் வந்து கொடுங்க. 40க்கு மேல போனா ஒரு 2.75 3 இன்ச்சோ கொடுக்கலாம். ஆனா 40க்குள்ள இருந்தா 2.5 எல்லாருக்கும் போதுமானது. இதுதான் நீங்க வந்து நெக்குட வித்து, அதாவது நெக்குட கேப் வந்து கண்டுபிடிக்கிற விதம். இதே மாதிரி நீங்க செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.